Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் இன்னும் 6 மாதங்களில் சட்டசபை பொதுத் தேர்தல் நடக்க உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அறிவித்துள்ள நிலையில் மேலும் சில புதிய கட்சிகளை கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. இந்நிலையில் இம்முறை தேர்தலில் மீண்டும் திமுகவை வெற்றி பெற செய்து தொடர்ந்து இரண்டாவது முறை முதல்வராக வேண்டும் என்ற முனைப்புடன் தேர்தல் பணிகளில் Stalin களமிறங்கியுள்ளார். இதன் மூலம் அதிமுகவைச் சேர்ந்த எம்ஜிஆர், ஜெயலலிதாவை போல் தொடர்ந்து அடுத்தடுத்த முறை முதல்வர் பதவி வகித்தவர் என்ற பெருமையை பெறவும் Stalin முயற்சி மேற்கொண்டுள்ளார். அதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக கட்சியை சீரமைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. திமுகவில் தொகுதி வாரியாக மாவட்ட, நகர, ஒன்றிய, வட்ட செயலாளர்கள் என அனைத்து நிர்வாகிகளையும் 1 to 1 சந்திக்கும் Stalin சரியாக செயல்படாதோர், அதிருப்திக்கு ஆளாவோரின் பதவிகளை பறித்து வருகிறார். அவர்களுக்கு பதிலாக சிறப்பாக செயல்படும் மூத்த நிர்வாகிகள் அல்லது நம்பிக்கைக்கு பாத்திரமாகும் புதிய நிர்வாகிகளை பொறுப்பாளர்களாக நியமிக்கிறார். இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: 200 தொகுதிகளில் வெற்றி என்ற இலக்குடன் தேர்தல் பணியில் களமிறங்கியுள்ள திமுக தலைவர் Stalin உடன்பிறப்பே வா என்ற பெயரில் நடத்தும் இந்த 1 to 1 சந்திப்பு நிகழ்ச்சி தொகுதி வாரியாக கட்சியில் மாற்றத்திற்கு வித்திட்டுள்ளது. சமீபத்தில் கோவை மாநகர திமுக மாவட்ட செயலாளராக இருந்த கார்த்திக் நீக்கப்பட்டு மாவட்ட பொறுப்பாளராக செந்தமிழ் செல்வன் நியமிக்கப்பட்டார். விருதுநகருக்கு உட்பட்ட சிவகாசியில் 7 வட்ட செயலாளர்கள் அதிரடியாக மாற்றப்பட்டனர். திருநெல்வேலி மாவட்ட திமுக நிர்வாகம் சமீபத்தில் கிழக்கு, மேற்கு என இரண்டாக பிரிக்கப்பட்டது. மேற்கு மாவட்டத்திற்கு முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பனும் கிழக்கு மாவட்டத்திற்கு கிரகாம்பெல்லும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டனர். தற்போது தருமபுரியிலும் அதிரடி மாற்றங்கள் அரங்கேறியுள்ளன. தருமபுரி மேற்கு மாவட்டத்தில் ஓரணியில் தமிழகம் திட்டத்தின் கீழ் திமுகவில் உறுப்பினர் சேர்க்கை சரியாக நடக்கவில்லை என்ற புகார் எழுந்தது. இது உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில் வெட்ட வெளிச்சமானது. நிர்வாகிகள் பலர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பழனியப்பன் மீது புகார்களை அடுக்கினர். இதை அடுத்து பழனியப்பன் கட்டுப்பாட்டில் இருந்த அரூர் தொகுதி தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக உள்ள மணிவசம் சென்றது. இந்நிலையில் தென்காசி விளாத்திக்குளம் சட்டசபை தொகுதி திமுக நிர்வாகிகளை Stalin சந்தித்து பேசியுள்ளார். அங்கும் விரைவில் மாற்றங்கள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தலைவர் Stalin இன் இந்த அதிரடி நடவடிக்கை கட்சியின் மாசேக்கள் உட்பட முக்கிய நிர்வாகிகளை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதேபோல் கரூர் சம்பவத்திற்கு பின் தவெகவை கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள அதிமுக பாஜகவுக்கு செக் வைக்கவும் Stalin திட்டமிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக தவெக, பாஜ, அதிமுக கட்சி தலைமை மீது அதிருப்தியில் உள்ள கட்சி பதவிகளை எதிர்பார்க்கும் முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்கும் நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என திமுகவினர் கூறினர்.